வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் பத்திரிகையாளர் Devendiran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
armstrong அவர்களுடைய கொலை வழக்கு திடீர் திடீர்னு புதிய புதிய தகவல்கள் வெளியாகிட்டே இருக்கு. அடுத்தடுத்த அரசு வந்து நடந்துகிட்டே இருக்கு. armstrong படுகொலை நடந்த அன்னைக்கு ஜூலை ஐந்தாம் தேதி அவர் படுகொலை செய்யப்படுறாரு. அன்னைக்கு வந்து ஒரு எட்டு பேர் போய் சான்றா வராங்க, நாங்க தான் கொலை பண்ணோம்னு சொல்லி. அந்த லிஸ்ட் கூட நான் படிக்கிறேன். பொன்னை பாலு, ராமு, திருவேங்கடம், திருவேங்கடம் தான் இப்போ என்கவுண்டர் பண்ணாங்க கடந்த பதினோராம் தேதி. திருமலை, செல்வராஜ், மணிவண்ணன், சந்தோஷ், அருள் மூணு பேரை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அது கோகுல், சிவசக்தி, விஜய். இப்ப இன்னைக்கு திரும்ப ஒரு மூணு பேரை வந்து காவல்துறையில கைது பண்ணியிருக்காங்க. அதுல மலர்கொடி, அவங்க அதிமுகவினுடைய நிர்வாகி, ஹரிஹரன், ஆஹ் சதீஷ் அப்படின்ற இன்னொரு நபர், anjalai அப்படின்ற ஒரு நபர் வந்து மிஸ் ஆயிட்டே இருக்காங்க. ஒரு அந்த பட்டியல் வந்து அப்படியே நீண்டுட்டே போயிட்டு இருக்கு. திரும்ப இன்னைக்கு news பார்த்துட்டே இருக்கோம். இன்னொரு ஒருத்தர் சாம்போ செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒருத்தர் அவரை வந்து தேடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரெஸ்ட் பண்ண கொடுத்திருக்கக்கூடிய டீட்டெயில் வந்து அது அப்படின்ற தகவல் வந்துட்டே இருக்கு. ஒரு பெரிய ஒரு ரவுடிகள் அல்லது ஒரு ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸினுடைய பட்டியல் அப்படின்றது நீண்டு கொண்டே போயிட்டு இருக்கு. நீங்க பல வழக்குகளை பார்த்திருப்பீங்க, தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான பல இஷ்யூஸை நீங்க பார்த்திருப்பீங்க. எப்படி பாக்குறீங்க இந்த வழக்கினுடைய இந்த படுகொலை, அதை அதையொட்டி நடந்துட்டு இருக்கக்கூடிய கைதுகள் அண்ட் வெளியாகி இருக்கக்கூடிய cctv ஃபுட்டேஜ், இன்னைக்கு கைதாகி இருக்கக்கூடிய அதிமுகவுடைய நிர்வாகி, எல்லா கட்சி நிர்வாகிகளையும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏதோ ஒரு விரோதம் இருக்கு, மையமா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை சுத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இந்த சென்னை போன்ற பெருநகரங்கள்ல இந்த குற்றவாளிகள் எப்படி ரவுடி தொடங்குதுன்னா, வேலையே செய்யாம நமக்கு எல்லாமே கிடைக்கணும். மூணு வேளை பிரியாணி, சரக்கு, சாராயம், குட்டி புட்டி எல்லாமே கிடைக்கணும். என்ன பண்ணணும்? அப்ப ஒரு இடத்துல இப்போ வேசர்பாடியில் ஒரு ரெண்டு பேர் ஹோட்டல் நடத்துறாங்கன்னு வைங்களேன். ஒரு ஹோட்டல் ரொம்ப நல்லா போகுது, ஒரு ஹோட்டல் சரியா போகல. ஆனா நல்லா போகாத ஹோட்டல் ரொம்ப நாள் வச்சிருக்கிறவரா இருப்பாரு, நல்ல சாப்பாடை தருவாரு. திடீர்னு வந்தவன் வெளியூர்காரனா இருப்பான், அவன் அரையும் குறையுமா ஏதோ தருவான், மக்களை மயக்குவான், அந்த ஹோட்டல் நல்லா போகும். அதனால இவருக்கு அந்த மனக்கசப்பு வரும், ரெண்டு பேருக்குள்ள மோதிக்கும். அப்ப இவர் என்ன பண்ணுவார்னா, அந்த ஏரியால யார் கொஞ்சம் சொன்னா நாலு பேர் கேட்பாங்களோ அந்த மாதிரி இப்போ ஒருத்தர்கிட்ட பஞ்சாயத்து வைப்பார். இது மாதிரி என்ன, நான் இத்தனை வருஷமா இருக்கிறேன், எங்க அப்பா காலத்துல இருக்கிறேன், நேற்று வந்த பையன் இந்த மாதிரி பண்றான், வியாபாரம் ரொம்ப கஷ்டப்படுது, நம்ம கடைக்கு வரவங்கெல்லாம் கூப்பிட்டு தொந்தரவு பண்றான் அப்படின்னு. அப்ப அவர் கூப்பிட்டு பேசுவார். கூப்பிட்டு பேசும்போது அவன் என்ன பண்ணுவான், இவரோட பின்னணி என்னன்னு தெரியும், நீ யார் இதுல தரையுதுன்னு சொல்லி பட்டுன்னு அடிச்சிடுவான். ஏன் இதை சொல்றேன்னா, இப்படிதான் நடக்குது ஆற்காடு சுரேஷுக்கும் சென்னகேசவலுக்கும். ஒரு பொதுவான இடங்கள்ல சென்னகேசவல் வந்து ஆற்காடு சுரேஷை போட்டு பட்டுன்னு அரைஞ்சிடுறாரு பெரிய. அப்போ வந்து ஆற்காடு சுரேஷ் யாருக்கோ ஒரு மூணு கொலை பண்ணிடுறாரு.
ஆற்காடு சுரேஷ் அடிச்சது யாருன்னு சொல்றீங்க?
சென்னகேசவல் அடிச்சிடுறாரு ஆற்காடு சுரேஷை ஒரு பஞ்சாயத்துல, ஒரு கிளப்பு மேட்டர்ல. அப்போ அந்த மாதிரி தான் இது தொடங்கும். இதை நீங்க பாத்தீங்கன்னா தனுஷ் படத்துல கூட அதை காட்டிருப்பான். ஒரு சின்ன பையன் திடீர்னு வந்து ஒரு பட்டுன்னு அடிச்சிட்டான்னா, இவன் நல்லா பண்றான்பா, இவனை வச்சுக்கலாமா, இவனை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் இல்லை வியாபாரிகள் அப்படி பயன்படுத்திக்குவாங்க. இது மாதிரி நிறைய திரைப்படங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து அவர்கிட்ட சொல்லுவார். அப்போ அவன் என்ன பண்ண, புதுசாக வந்த ஒரு பையன், நீ யார் யார் இதில் தரையிறதுக்கு அப்படின்னு கேட்டு சொல்லி அவரை பேசிடுவான், இல்லை அடிச்சிடுவான்.
இன்னைக்கு சோசியல் மீடியா வந்த பிறகு நான் பெரிய ஆளா வரணும், நம்மளை பெருசா இந்த ஊர் பேசணுன்றதுனால பட்டு நடிச்சிடறான். இதோட பின்விளை என்ன, இதோட குற்ற பின்னணி என்னவா இருக்கும், நமக்கு எதிர்காலத்தில் நம்ம வாழ்க்கை பாதிக்கும், நம்மளுடைய எதிர்காலம் போயிடும், சொசைட்டிக்குள்ள நம்ம அப்பா அம்மாவை வந்து மற்றவங்க சுற்றுப்புறத்துல இருக்கிறவங்க தப்பா பேசுவாங்க அப்படின்லாம் மனசுல வச்சுக்காம இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கும் அந்த மாதிரியான ஒரு செயலையும் ஈடுபட்டுறாங்க.
armstrong படுகொலையில் ஈடுபட்ட இளைஞர்களும் அவங்க வந்து ஒரு ஏரியாவில் செட்டில் ஆகணும், செட் ஆகணும், அவங்க ஒரு ஆளா மாறணுன்றதுக்கு தான் இதெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க.
ஆமாங்க, ஈஸியா கிடைக்கிறதுங்க. இப்ப இவர்கள் வந்து ஒரிஜினல் குற்றவாளிகளே இல்லை அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. நம்ம சொல்ல எல்லாம் செவி வழி செய்திகள். இப்ப என்னன்னா இந்த விஷயங்களை நம்ம ரொம்ப டீப் டெய்லா பண்ணணும். ஏன்னா விசாரணை பாதிக்கும். நம்ம ஒரு செய்தியாளராக நமக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சா கூட அது பொது சபையில சொன்னா அது பாதிக்கும், விசாரணையை பாதிக்கும், அது திசை திரும்பிடும். அதனால நம்ம அதுக்குள்ள போகாம மேலோட்டமா சொல்றேன். அப்ப என்ன ஆகும்னா இந்த மாதிரி சூழல் இருக்கிற போது அவன் வளரணும்னு நினைப்பான். அப்போதான் அவனை பக்கத்துல இருக்கிறவன் தூண்டிடுவான், அவன் என்ன பெரிய ஆளா, நீ பண்ணிடுறா மாப்பிள்ள, நீ பண்ணிட்டு மச்சான் அப்படின்னு உடனே பட்டுன்னு அடிச்சிருவான். அது ஒரு எதிர்வினையை காட்டும். அவர் கோவப்பட்டு இவனை காலி பண்ணுவார். இப்படிதான் இந்த ரவுடி முன்விரோதம் அப்படியே வளர்ந்துகிட்டே போகும். வம்சம் வம்சம் வழி வழியா அப்படி போய்கிட்டே இருக்கும். இதுதான்
ஆனா ஒரு ஒரு பகை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு முடிவுன்றதே கிடையாதா?
முடிவே இருக்காது. எப்ப முடிவுன்னா ஒரு நல்ல போலீஸ் அதிகாரி இல்லைன்னா ஒரு நீதிமன்றத்துக்கு போனா ஒரு அரசு வழக்கறிஞர்களோ இல்லை நீதிபதிகளோ அவங்களுக்கு புரியுதுன்னு சொல்லுவோம். அதுதான் வந்து இந்த ஜுனைல் இருக்குல்ல, சின்ன பசங்க அப்போ அப்பா அங்கே சீர்திருத்த பள்ளியில நிறைய சொல்லுவாங்க, இப்படி பண்ணக்கூடாதுடா தம்பி, இப்படி பண்ணக்கூடாது, படிக்கணும், வளரணும், நிறைய வாழ்க்கையில சாதிக்கணும், இவ்வளோலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, இப்படி பண்ணக்கூடாது, கத்தி தூக்கக்கூடாது, இந்த வயசுல கஞ்சா பிடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, சாராயம் குடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை நல்ல குடும்பத்து பசங்களா வந்து கேட்டு புரிஞ்சு வளர்ந்துக்கிறோன்னா, ஓ நம்ம தேர்ந்தெடுத்த பாதை தப்பு, இது சரியான வழி, இதுவே நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு தெரிந்து வந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு உதாரணமா நிறைய பேரை சொல்லலாம்.
ஆனா பெரும்பான்மையாக திருந்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இல்ல ஜூனைலாம் போயிட்டு வந்தாலே போலீஸ் அவங்கள திரும்ப திரும்ப அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்க.
வாய்ப்பே இல்லைங்க.
வேற ஏதாவது ஆள் கிடைக்கல அப்படின்னா ஒரு கேஸ் அவங்கள கூட்டிட்டு வந்துருவாங்கலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு உண்மை?
எண்பது சதவீதம் உண்மை. அது என்னன்னா அதுதான் வந்து சமூகத்துக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய ட்விஸ்ட். என்னன்னா இப்போ லேட்டஸ்டா சூர்யா நடித்த ஜெ ஜெய்பீம் படமே தவறு வந்து செஞ்சே இருக்க மாட்டான்.
ஜெய் பீம் திரு
ஆனா அவன் சொசைட்டில பின்தங்கியவன். எவன்டா ஏமாந்தவன்னா அவனை தூக்கின்னு வந்து நிக்க வைக்கிறது தான் போலீஸோட வேலை. ஏன்னா உயர் அதிகாரி கேட்பாரு, அதுக்கு பதில் சொல்லணும், பட்டுன்னு பண்ண முடியாது. அதனால எவன் இழிச்ச வாயனோ அவனை தூக்கி வந்து உட்கார வைப்பான், ஆள் இல்லை.
கேட்கறதுக்கு யார் ஆள் இல்லையோ.
அப்புறம் கேட்கும்போது இன்ட்ராகேஷன் is going on, விசாரணை போய் கொண்டிருக்கிறது, இவர் இல்லை தப்பா சொல்லிட்டோம், உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டு தப்பிச்சுக்கும். கோர்ட்டில் வந்து யாரோ பத்திரிகையாளர்களோ இல்லை வேற ஏதாவது புதுசாக ஒரு மனு போட்டாங்கன்னா ஐயோ நம்ம மாட்டிக்கணுமேன்னு சொல்லி போலீஸ் உடனே பல்ட்டி அடிச்சிருவாங்க.
உண்மையான குற்றவாளியை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், முதல்ல இவர் மேலே சந்தேகம் இருந்துச்சு, இவருடைய கைரேகைகள் அந்த வீட்டில் இருந்துச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்புறம் மாற்றிக்குவாங்க. இந்த மாதிரி தான் அது நடக்கும். அப்போ என்ன நடக்கும்னா, இந்த ஆரம்பத்தில் தான் வளர்ந்தணும்னு நினைக்கிறோன்னே இந்த மாதிரி ஒரு குற்றச்செயல்களில் ஈடுபடுவாங்க. அப்போ அப்படிதான் வந்து ஒவ்வொருத்தன் தானாக வளர்ந்துக்கிட்டே வருவான். அப்போ வேலை செய்யாமலே எல்லாமே கிடைக்குது. ஒரு குற்ற சம்பவங்கள் நடக்குது. உதாரணத்துக்கு ஒரு மூணு சீட்டு இல்லை ஒரு டாஸ்மாக்கில் இல்லீகலாக ஒரு பார் நடக்குது. ஒருத்தன் உள்ளூரில் வந்து சத்தம் போடுவான். அவனை ஆஃப் பண்ணோன்னா ஒருத்தன் மிரட்டினான்னா இவன் அமைதியாயிடுவான். அப்படின்னா இவனுக்கு அதை கொடுப்பா, இவனே உனக்கு ஹெல்ப் பண்ணுவான்பா அப்படின்னுவான். அப்போ போலீஸ் அங்கே அமைதியாக இருக்கும். இது காமனாக சொல்கிறேன், எந்த கவர்மெண்ட்டுக்காகவும் சொல்ல, எல்லா அரசாங்கத்திலும் அது நடக்கும். அதுக்கு அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற அதிகாரிகள் நிர்வாகிகள் தான் காரணம்.
இல்ல எந்த இடத்துல வந்து நான் கொலையா மாறுது? இப்போ ஒரு எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க, கையெல்லாம் வைக்கிறாங்க, அடிதடிலாம் போகுது. எந்த இடத்துல கொலை பண்ற அளவுக்கு எக்ஸ்ட்ரீமுக்கு எந்த இடத்துக்கு போவாங்க?
அதுதாங்க பொருளாதாரம். ஏ ஒன் ஏ டூன்னு வச்சுங்களேன். ஏ ஒன் வசதியாக இருக்காரு, அவருடைய பிஸ்னஸை பாதிக்கிற மாதிரி ஏ டூ வந்து ஏதோ ஒன்று பண்ணுறாருன்னா இவர் டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கல்லா கட்டுறாரு, இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வியாபாரம் பணம் சம்பாதிக்கிறாரு. இவர் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணுறாருன்னா ஒருத்தருக்கு இருபதாயிரம் ரூபா கொடுத்து அவனை அடிக்க சொல்றதுக்கு இவருக்கு பெரிய கஷ்டம் இல்லை. இவர் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறார். அப்போ ஒருத்தருக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்து இன்னொருத்தனை அடிக்க சொல்லும்போது அவன் சம்பந்தமே இல்லாமல் ஒரு மூணாவது ஆள், அது தேர்ட் பார்ட்டி உள்ள வரான், வந்து அவன் வளர்ந்துக்கிறான். அப்போ இவன் என்ன பண்ணுவான், அவர் என்ன அடிச்சிட்டாரு, இவரே நம்ம தான் ஓட விட்டானே அப்படின்னு இவரு வளர்ந்துக்குவார். இந்த வெஞ்சன்ஸ் தான் இவன் இன்னொருத்தரை போய் கூட்டின்னு வருவான். அதுதான் வந்து அங்கே பொருளாதாரமாகவும் மாறுது, ஆதாய கொலைகளாகவும் அது மாறுது. இவன் அடிக்க அவன் அடிக்க, இவன் வெட்ட அவன் வெட்ட.
ஏன்னா இந்த கேஸ்ல அப்படிதான். இங்க இப்ப மலர்கொடின்னு ஒரு அதிமுக நிர்வாகிய கைது பண்ணியிருக்காங்க. அவரோட ஹஸ்பண்ட் யாருன்னா தோட்டம் சேகர். அவர் அதிமுகல இருந்தவர், பேச்சாளர், பாடகர் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய கொலையை வந்து மயிலை சிவா பண்ணியிருக்காரு, அதுக்கு இவங்க ரிவெஞ்ச் எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்படி எங்கெங்கயோ கனெக்ட் ஆகி இது போய்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட பல கொலைகள் நடந்திருக்கும் போல நடுவுல, தென்னரசு கொலைன்றாங்க, இது அதுன்றாங்க. ஸோ இது ஆரம்பம் அப்படின்றது என்ன, முடிவு அப்படின்றது என்ன, ஏன் இது தொடர்ந்து கொண்டே இருக்கு? அண்ட் armstrong வந்து இதுல எந்த இடத்துல உள்ள இன்டர்ஃபியர் ஆகுறாரு, எப்படி புரிஞ்சுக்கிறது இதை? இவங்கெல்லாம் ரவுடிஸ் நம்ம எடுத்துட்டாலும், ஆனா எல்லாருக்கும் கட்சி கட்சி வந்து எல்லா கட்சியுடைய இதுவும் இருக்கு இந்த இடத்துல. தமிழ் மாநில காங்கிரஸ் ஒருத்தர் இருக்காரு, ஒருத்தர் அதிமுக இருக்காரு, ஒருத்தர் திமுக இருக்காரு, பாஜக இருக்கக்கூடிய anjalai இருக்காங்க, அவங்க இருக்காங்க.
டீட்டெயிலாக நீங்கள் நுட்பமாக பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை வெளிப்பட்டுரும். இது எல்லாமே செவி வழி செய்திகள் தான், உண்மையான காரணம் என்னன்னு சொல்ல முடியாது. அதாவது எல்லாரும் பேசுகிறாங்க, அவன் அவன் அந்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு, இல்லை அந்த பத்திரிகையில எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்றது பொத்தாம் பொது.
ஆதாரப்பூர்வமா எந்த தகவலும் வரல, இது போலீஸ் சொல்றாங்க.
போலீசார் சொல்ற செய்தியை தான் பத்திரிகையாளர்கள் எழுதுறாங்க. அதை வச்சுதான் திருச்சி எழுதுவாங்க. ஒன்றும் சம்பவத்தை இடத்துல போய் பார்த்துலாம் எழுத முடியாதுங்க. ப்ராக்டிக்கல் தியரி அதுதாங்க. நான்லாம் இருபத்தாறு வருஷமா ரிப்போர்ட்டராக இருந்துக்கிறேன். கிரைம் கிரைமில் வேலை பார்த்துக்கிறேன், ஜுடிஷியல் ரிப்போர்ட்டராக வேலை பார்த்துக்கிறேன், போர்ட் நீதிமன்றத்தில் வேலை பார்த்துருக்கேன், பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டராகவும் வேலை பார்த்துருக்கேன்.
ஒரு சம்பவம் நடக்கும்போது போய் பார்த்தே எழுத முடியாதுங்க. திடீர்னு எதேச்சியா போகும்போது நடந்துட்டா அப்ப கண்ணில் பார்த்து எழுதுறது அது ரொம்ப குறைவு, ரேர். மீதி எல்லாம் ஒருத்தர் ஒருத்தரை வெட்டிட்டாங்கன்னா அந்த சம்பவம் அங்க போய் நடந்து நம்ம பார்த்து ஒருத்தர் அவங்க சொல்றது, அவங்க உறவுக்காரங்க சொல்றது, எதிராளிகள் சொல்றது, போலீஸ் சொல்றது, மூணுத்தையும் கேட்டு தான் ஒரு குத்து மதிப்பா எல்லாத்தையும் ரெடி பண்ணி எழுதுறது. ஒரு பத்தொன்பதோ எழுது. அதுல ஒவ்வொரு பத்திரிக்கைக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்கும். தந்தி ஒரு பேட்டர்ன் கையாளுவாங்க, தினமலர் ஒரு பேட்டர்ன் கையாளுவாங்க, தினகரன் ஒரு பேட்டர்ன் கையாளுவாங்க. அதுலயும் ஆளுங்கட்சியா இருக்கும்போது தினகரன் அந்த பேட்டர்னை மாத்தும், எதிர்கா இருக்கிற தினமலர் ஒரு மாதிரி எழுதுவாங்க. இது வந்து வழக்கமா இருக்கிறது. பத்திரிகையாளராக இருக்கிறதுனால இதை நான் வெளிப்படையா சொல்ல வேண்டியது. பொதுமக்கள் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நுட்பமா பார்க்க மாட்டாங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த armstrong கொலை வழக்கு ஏன் எம்எல்எம் மாதிரி அப்படி மாறி மாறி மல்டி லெவல் மார்க்கெட் மாதிரி போய்கிட்டே இருக்கு அப்படின்னா இவங்கெல்லாம் தொடர்புடையவர்களா இருப்பார்களோ அப்படின்னு சொல்றது தப்பு. இன்னொன்னு, அவருக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு. குறைந்தபட்சம் ஒரு மனுஷன் பதினஞ்சு வயசுல தான் பதினெட்டு வயசுல தான் அவனுக்கு சொசைட்டி சமூகம்னா என்னவே தெரியுது. அப்ப அவர் இருபது வயசுலயே இவங்க சொல்ற மாதிரி அவர் ரவுடின்னு சொல்றாங்களே, ஒரு முத்திரை குத்துறாங்கல்ல, இப்ப அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டா கூட முப்பது வருஷத்துல அவர் வந்துட்டாருன்னு சொல்லணும். இப்ப தோட்டம் சேகர் செத்தப்ப எத்தனை எந்த வருஷம் நீங்க அதை கணக்கு போடுங்க, அப்ப அவருக்கு என்ன வயசு இருந்திருக்கும்? மயிலை சிவகுமார் செத்தப்ப எத்தனை வருஷம் ஆகுது? இவர் இப்ப இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு. அதுல அந்த வருஷத்தை கூட்டி கழிச்சு பாருங்களேன், தெரிஞ்சிடும். அது என்னன்னா, இது வந்து இந்த கொலையை திசை திருப்புறதுக்கான முயற்சி அவங்களுக்கு. அதாவது என்னன்னா, இவர் வந்து மர்டர் பண்ணிட்டாங்க, இதுக்கு எப்படிலாம் ஒரு கண்ணு காது மூக்கு வைக்கிறது?
அப்போ இவங்களெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லலாமா? ரவுடி எலமெண்ட்ஸ் வந்து பயன்படுத்திக்கிறாங்க இந்த மாதிரி கொலைகளுக்கு.
ரவுடி எலிமெண்ட் ரவுடி எலிமெண்ட்ஸை பயன்படுத்திக்க பயன்படுத்திக்கிறதுனாலதான் இந்த குற்றவாளிகளை எத்தனை நிக்கிறான். இப்ப உதாரணத்துக்கு ஒரு செய்தியை சொன்னாங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. அருள் என்கிற அவர் வழக்கறிஞர், திருநின்றவூர் சேர்ந்தவர். அவர் வந்து ஆற்காடு சுரேஷுக்கு மச்சாமரன்ற மச்சானா, அதான் அவங்க தம் தம்பி இருக்கார்ல பொன்னை பாலு, இந்த அருளோட தங்கச்சி அக்காவை கல்யாணம் பண்ணியிருக்காரு பொன்னை பாலு. அப்பனா அவருக்கும் மாமா, அவங்க அண்ணனுக்கும் மாமா உறவு முறையில. அப்போ அவருக்கு வயசு வந்து முப்பதுங்க. அருளுக்கு வயசு முப்பது, ஒரு அப்ராக்சிமெண்டா சொல்றேன். பதினஞ்சு வயசுல பத்தாவது படிக்கிறாரு, பதினேழு வயசுல டுவெல்த்து முடிக்கிறாரு. அருள் தான் மூளையாக செயல்பட்டார் அப்படின்றாங்க. அதாவது மக்களை எப்படி திசை திருப்புறது, முட்டாளாக்குறதுன்னா இதுதான் வேலை. இது போலீஸ் பண்ணுதா இல்லை bjp உள்ள பூந்து பண்ணுதான்லாம் சொல்ல முடியாது. போலீஸ் பண்றதுனால ஒன்றும் இல்லை, என்னைக்குன்னா உண்மை வெளிப்பட்டுற போகுது. இன்னைக்கு சோசியல் மீடியா நிறைய பேர் இருக்கிறான், எவனாவது ஒருத்தன் எங்கேயா பேசி போட்டான்னா உண்மை தெரிஞ்சிட போகுது. அதனால போலீஸ் அப்படி பண்ணாலும் அதை ஏற்றுக்கிட முடியாது. நான் இருக்கிற எங்க ஊ எங்க ஏரியாவுக்கு பக்கத்துல ஒரு மூணு கிலோமீட்டர் போனால் தான் திருநின்றவூர் காவல் நிலையத்துக்கு பக்கத்துலேயே அவனோட வீடு இருக்கு, அருளோட வீடு. இப்போ முப்பது வயசு ஆகுது அவனுக்கு. அப்போ பதினஞ்சு வயசுல டென்த்து படிக்கிறான், பதினேழு வயசுல டுவெல்த்து படிக்கிறான், அஞ்சு வருஷம் டிகிரி அவன் டிகிரி முடிச்சுட்டு இருந்தான்னா மூணு வருஷத்துல பதினஞ்சு பதினேழு இருபது இருபத்தோரு வயசுல தான் அவன் லாவே முடிகிறான். இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது ஒன்பது வருஷம் ஆகுது. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மாங்காட்டுல இருந்த கிளப்பையும் திருவள்ளூர்ல இருந்த ஆற்காடு சுரேஷோட கிளப்பையும் அருள் பார்த்துக்கிட்டாரு, அவருக்கு வளருது வலதுகரமா இருந்தாரு. அவன் வயசு என்ன, அப்பா ஆற்காடு சுரேஷ் அவனோட வயசு என்ன, இவன் எப்படி, இவன் சின்ன பையன், இவனுக்கு உலகமே தெரிஞ்சிருக்கா, இவன் எப்படி சொல்லியிருப்பான்? எதையோ உன்னை மறப்பதற எதையோ உன்னை மறைக்கிறதுக்காக எதையோ ஒன்று திசை திருப்புறது. அதாவது என்னன்னா, ஒரு விஷயம் செய்யும்போது ஒருத்தர் பஞ்சாயத்து பண்றாருன்னா பாதிக்கப்பட்டவருக்கு அவர் ஆட்டோமேட்டிக்காக எதிரி ஆயிடுவார். இப்போ உங்களுக்கு நீங்க ஒரு பிரச்சனை மாட்டிருக்கீங்க, நீங்க என்கிட்ட உதவி கேட்டு வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு உதவி பண்ணுவேன், உங்களுக்கு எதிரி இருப்பார்ல, அவர் ஆட்டோமேட்டிக்கா எனக்கு எதிரி ஆயிடுவார். என் பக்கம் நியாயங்குது, இந்த ஆள் எனக்கு பேசாம அவனுக்கு பேசுறாரு, இப்படிதான் அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க. தோட்டம் சேகருக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்பந்தமே இல்லைங்க. தோட்டம் சேகருக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்பந்தமே இல்லை.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தோட்டம் சேகர் செத்து போறாரு.
ஆமா, ரெண்டாயிரம் இனி இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. இப்ப ஐம்பத்தி ரெண்டுல ஒரு இருபத்தி நாலு குறைங்க, அப்ப ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு என்ன வயசு? முப்பது வயசு. முப்பது வயசுல என்ன அவர் கொலை பண்ணிட்டு இருப்பாரு? செல்போனே கிடையாதுங்க அன்னைக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டுலாம் செல்போன் தான் இருந்துச்சு, வாட்ஸ்அப் கிடையாது, ஃபேஸ்புக்கு கிடையாது, மெயில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ அதெல்லாம் யோசிக்காம எதையோ அடிச்சு விட்டு போய்கிட்டே இருக்குது, எதையோ ஒன்று சொல்லிட்டு. அது இல்லை, ஒன்று ப்ராக்டிக்கல் தேரியா எது எதோட தொடர்புடையதுன்னு முதல்ல சொல்லுங்க, மக்களுக்கு புரிய வைங்க. இல்லையா விட்டுருங்க, எதையோ போட்டு இடியாப்ப சிக்கல் மாதிரி எதையோ குழப்பி விட்டு போயிடுவானா. அப்ப தோட்டம் சேகர் விஷயத்துக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை. இப்போ ஏன் இது இப்படி நீங்க சொல்ற மாதிரி ஏன் அடுக்கடுக்கா செயின் லிங்கா போகுதுன்னா, ஆமா ஆமா அது ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
அதுவும் முக்கியமான anti social elements, rowdy elements எல்லாரும் கைது செய்யப்படுறாங்க.
அதை நான் சொன்ன மாதிரி ஒரு உதவி கேட்டிருக்கேன். இப்ப aarudhra gold பத்தி தாங்க மெயினா பேசுறாங்க. aarudhra கோல்டால பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் armstrong நின்னாரு, அதனாலதான் பாஜகல இருக்கிற ஒரு முக்கிய விஐபிகள் ரெண்டு மூணு பேரை பேர் சொல்றாங்க, அவங்கெல்லாம் வந்து இவர்கிட்ட எதிர்த்துட்டா நீங்க எதுக்கு தலையிடுறீங்க? அவர் என்ன சொல்றாருன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் என்கிட்ட உதவி கேட்கறாங்க, நான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தான் நான் ஹெல்ப் பண்றேன், நீ ஏமாத்திட்ட, அந்த மக்கள் போட்ட முதலீட திருப்பி குத்துடு அப்படின்னு தான் இவர் கேட்டதா சொல்றாங்க. நமக்கு ஆதாரப்பூர்வமாலாம் இல்லை, எல்லாம் செவி வழியா சொல்லப்பட்ட செய்திகள் தான். அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, நமக்கு ஏதாவது கொடுப்பான் அதை கெடுத்து விட்டுறானே இந்தாலே அப்படின்னு இவங்க எதிரி ஆகுறாங்க. அப்ப ஏற்கனவே ஒவ்வொரு விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கான்ல, ஒவ்வொரு பஞ்சாயத்துல எதையாவது அவன்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிறான். ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இப்ப ஆம்ஸ்ட்ராங்க்கு எதிரின்னு சொல்ற ஆள் யாரு? ஆற்காடு சுரேஷ். ஆற்காடு சுரேஷுக்கும் கொலைக்கும் இவருக்கும் எந்த விதமான நேரடியான தொடர்புன்னு யாருக்குமே தெரியாது, அதுக்கான ஆதாரமும் இல்லை. இவங்க சொல்றதுபடி பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல சொல்ற மாதிரி ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணதுக்கு இவர் ஒரு காரணம், இவர் தான் சொன்னாரு பண்ணாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா, அந்த அடிப்படையில பார்த்தாலும் கூட அவங்கள யார் பயன்படுத்திக்கிறா?
அவங்கள பயன்படுத்தியிருக்காங்க.
அவங்க நேரடியா போக முடியாது. armstrong யாருன்னு ஊர் உலகத்துக்கே தெரியுங்க. அவர் ஒரு நல்ல பாக்ஸர், நல்ல வந்து ஃபுட்பால் பிளேயர், நல்ல கேரம் போர்டு பிளேயர் இப்படிலாம் சொல்றாங்க. நான் தான் குண்டா இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு நாலு பேரையாவது அடிக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வந்தவங்களாம் ஒன்றும் பலசாலி இல்லை, சாதாரணமாக இருக்கிற சின்ன சின்ன பசங்களாக தான் இருக்காங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு சின்ன சந்து தான்.
ஆட்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவரு அவரு
நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதில் போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வழியை மட்டும் cctv ஃபுட்டேஜ் காட்டுறாங்க, மீதி ரெண்டு வழியோட cctv ஃபுட்டேஜை காட்டல. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அப்போ பொன்னை பாலுவை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் பின்னாடி இயக்குது. எய்தவன் யாரோ அம்புதான் பொன்னை பாலு. பொன்னை பாலு இந்த இன்னைக்கு ஐம்பது லட்ச ரூபா கைமாறி இருக்குல்ல, அது மாதிரி எவன்லாம் கூப்பிட்டா வரணும், தன்னுடைய சாதிக்காரங்களை கூப்பிட்டுக்கிட்டார். இப்போ கைது செய்யப்பட்டவர்கள் பெரும்பாலும் ஆற்காடு சுரேஷோட உறவுக்காரங்க. இவர் பொன்னை பாலு என்ன நினைக்கிறாருன்னா, நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம், மற்றவங்கெல்லாம் அதை திசை திருப்புறாங்க. ஒருத்தர் நமக்கு பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்றாங்கல்ல, அந்த பணம் நமக்குள்ளவே இருக்கட்டும், வெளியில போயிடுவானா அப்படின்றதுனாலதான் இந்த ஆள்லாம் சேர்த்துட்டு இருக்காங்க. நீங்க அந்த படங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், எல்லாமே இவனா அடிக்கிற மாதிரி இருக்கிறான், ஒல்லி ஒல்லியாகிறான், இவன்லாமா அடிப்பான், இவன்லாம் அடிக்கிற கத்தி தூக்கின்னு போற அளவுக்கா இவனுக்கு தைரியம் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு உடல் அமைப்பு.
சின்ன சின்ன பசங்களா தான் இருந்தாங்க நிறைய.
அப்போ இதுல என்னன்னா, உண்மையிலேயே இது வந்து ஆதாய கொலையா இருக்கு, மற்றவர்கள் வந்து கொடுக்கறத நம்ம பகிர்ந்துக்கணும்னு நினைச்சிருந்தா பெரிய பெரிய ஆட்களை தான் பண்ணியிருக்கணும். ஆனா இதுல நிறைய பேர் கூட்டு சதி இருக்கு. ஆனா எல்லாரும் எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னா சொல்ல முடியாது. அது நீங்க போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா தெரிய வரும். ஏன் நிறைய திருப்பங்கள், அதிரடியான பல திருப்பங்கள் கூட இன்னும் ரெண்டு நாள்ல நடக்கலாம்.
ஆனா இப்ப எதுக்கு அந்த anjalai வந்து மிஸ் ஆகுறாங்க? பாஜகவினுடைய நிர்வாகி அவங்க அவங்க தான் ஆற்காடு சுரேஷனுடைய ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்லி அவருடைய தோழி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன் மனைவின்னு சொல்றாங்களே, மனைவின்னு சொல்றாங்க, கள்ளக்காதலின்னு சொல்றாங்க, எதான் சொல்றேனே.
இல்ல ஆனா அவங்க மிஸ் ஆகுறாங்களே இப்போ. இவங்க இப்போ அவங்க அவங்க மேல தவறு இல்லாத இருக்கு இல்லாத பட்சத்துல அவங்க ஏன் அப்பியர் ஆகாம இருக்காங்க? அவங்க ஏன் தலைமறைவாகிறதுக்கான பின்னணி என்ன? அது சந்தேகத்தை ஏற்படுத்துதுல. அப்போ போலீஸ் சொல்ற நரேஷன்ல உண்மை இருக்கு. இந்த முன்விரோதம் ஆற்காடு சுரேஷ் உடைய கொலை வழக்கு, armstrong anjalai மிஸ் ஆகுறதுன்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியது மாதிரி தானே இருக்கு.
இல்லைங்க, அதுல என்ன விசேஷம்னா, அந்த லேடி வந்து ஒரு இன்னசென்ட்டுங்க, படிக்காதவ தான், அவ ரவுடி தான், கஞ்சா வைக்கிறவ, அதெல்லாம் ரைட்டு, படிக்காதவ. நம்ம போய் சிக்கிடக்கூடாதுன்னு நினைக்கலாம். ஏற்கனவே ஒரு முன்விரோதம் இருக்கு. யாரு, சென்னகேசவனுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் மேட்டர்லேருந்தே ஒரு முன்விரோதம் இருக்கு. ஏன் இப்போ சோசியல் மீடியாவில் காலையிலாம் பார்த்தா ஒரு சிலர் எழுதியிருந்தாங்க பிளாக்லலாம், பி bjp ஆஃபீஸில் கூட மறைஞ்சிருக்கலாம் anjalaiன்னு எழுதியிருந்தாங்க. ஒரு சில முக்கியமானவங்க வீட்டில் கூட இருக்கலாம் அப்படின்றாங்க. அது போலீஸ் விசாரணைச்சா தான் தெரியும். இப்பெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவாங்க. அந்த ஃபோன் லொக்கேஷன் டவர் பார்த்தா தெரிஞ்சிட போது. எப்படியும் அமைதியாக இருக்க மாட்டான் நம்மால். ஃபோன் இல்லாத அப்படின்னாலும் அமைதியாக இருப்பான். இப்போ ஃபோனுக்கு யாருக்காவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறதோ பேசுறதோ, அதனால ஈஸியாக பிடிச்சிடுவாங்க anjalaiயை. பிடிச்சி விசாரிச்சாதான் உண்மை தெரிய வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சும்மா எல்லாத்தையும் பில்டப் பண்ணுற மாதிரி எதாவது அடிச்சுலாம் விட முடியாது. போலீஸ் இருக்கு, இன்னைக்கு நிறைய சோசியல் மீடியா. நம்ம ஒன்று பேசினா இவர் பேசுறது தப்புங்க, இதாங்க கரெக்ட், அதில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் மக்கள் மக்கள் ரொம்ப டீப்பாக கவனமாக போகிறாங்க. அதனால இந்த வழக்கில் ஒரு பெரிய சதி சதி வலை பின்னப்பட்டிருக்கு, அதான் உண்மை. அதை வந்து வெளிப்படையா சொல்ல முடியாது.
ஏன் அதனால, ஏன் armstrong அப்படின்ற தலைவர்ன்றதுனாலயா, எதனால சொல்றீங்களா? வழக்கமா எல்லா மர்டர் கேஸ்லயுமே இப்படிதான் இருக்குமா, உண்மை வெளியே வராம?
தமிழ்நாடு முழுக்க நடந்திருக்கிற ஆதாய கொலைகள்ல இருந்து பகையாளிகள் கொலைகள், விரோத கொள்கை விரோத கொலைகள் வரைக்கும் இதாங்க உண்மை. ஒரு சதி வலை தான் இருக்கும். நேருக்கு நேராக பண்ணு. நம்ம கிராமத்துலனா நீங்களும் நானும் சொந்தக்காரன் பங்காளி பிரச்சனை, நீங்க என்ன அடிக்கலாம் நான் உங்களை அடிக்கலாம், அப்படியே அடிச்சுக்குவோம். ஆனா இந்த மாதிரி கமர்ஷியல் ஆயிருச்சுல்ல, சொத்துல வர கொலைகள், ஆதாய கொலைகள், இந்த பகையாளி கொலைகள், நட்பு கொலைகள் அதெல்லாம் வருதுல்ல, அது வந்து இல்லை வந்து எப்பவுமே நிறைய பிரிஞ்சுக்கிட்டே போகும். இந்த இந்த நட்பு எங்க தொடங்கும்னா பெரும்பாலும் சிறையில தான் தொடங்கும். நான் பாதிக்கப்பட்டுக்கிறேன், என் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னும் போது எங்கேயோ இருக்கிற ஒரு ரவுடி என் பக்கம் வந்து சேர்ந்துக்குவார். நான் அப்படியே சொல்லுவேன் சோகமா, ஆமா இவர் சொல்றது கரெக்டா இருக்கு அப்படின்னு என் பக்கம் ஒருத்தர் சேர்ந்துக்குவார். அவரை வச்சு என் எதிரியை நான் கொலை பண்ணுவேன். அப்போ என் நான் கொஞ்சம் கால் ஊனிட்டு எனக்கு பொருளாதார வசதி வரும்போது எனக்கு உதவி பண்ணார்ல, அவருக்கு ஏதோ ஒரு எதிர் பிரச்சனை இருக்கும், அவர் யாருக்கிட்ட பாதிச்சிருப்பாரு, அவரை கொலை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நான் போய் உதவி பண்ணுவேன். அப்போ எங்க ரெண்டு பேரால பாதிக்கப்பட்டிருக்கான்ல, அவன் எங்க அவன் அவன் வந்து எங்களை அட்டாக் பண்ணுவான். இப்படிதான் மாறி மாறி தொடரும். ஆனால் அந்த சி சதி வலையினுடைய துவக்கம் எங்க, ஆதி அந்தம் எங்கன்னு சொல்ல முடியாதுங்க. அது போலீஸ் என்கொயரியில தான் தெரியும். அவ்வளோ விஷயங்கள் இருக்கும்.
இப்போ வரைக்கும் போலீஸ் வெளியிட்டிருக்க தகவல் அப்படின்றது முழுமையானது கிடையாது.
முழுமையானது இல்லவே இல்லை. ஏன்னா முழுமையே பெறாதுங்க முதல்ல ஒரு வழக்குல.
இவ்வளவு ஆரம்ப கட்டத்துல.
ஆமா வழக்கு இது கூட நீங்க ஒரு விஷயம் ரொம்ப வெளிப்படையா ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். armstrong ஒரு கட்சியின் மாநில தலைவராக இருந்ததுனால் மட்டுமே இவ்வளவு வேகமான விசாரணை, இவ்வளவு வேகமா இன்வெஸ்டிகேஷன் போகுது, கடகடன்னு நடக்குது. இது ஒரு சாதாரண மனிதன்னா நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? நடக்காது. இதுதான் உண்மை. ஆனா அந்த மாதிரி சாதாரண விஷயங்கள்ல கூட நிறைய சதிவலைகள் இருக்கும். ஆனா அது பெருசா எழுதுறது இல்லை, பத்திரிகைகளோ ஊடகங்களோ சமூக வலைதளங்களோ எழுதுறது இல்லை. அதனால அது மக்கள்கிட்ட போய் பேசப்படுறது இல்லை, சீக்கிரமா போய் சேரல. இது மாதிரி ஒரு விஐபிங்கிறதுனால அது போய் சேருது. இன்னொன்னு, அவரு இந்த சமூகத்துக்கு நிறைய செஞ்சிருக்கிறதுனால அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் உணர்வு, அந்த வெளிப்பாடு அவன் கேட்குறாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால எல்லாரும் நல்லா நிறைய டாபிக் பேசிட்டாங்க. ஒரு விஷயத்தை எந்த யூடியூப் சேனலும் தொடவே இல்லை. அது என்ன தெரியுமா? இப்ப இத்தனை பேர் கைது பண்ணியிருக்காங்கல்ல, இவங்களுக்கு யாரும் பெயில் போடவே மாட்டாங்க. போட்டா பகுஜன் சமாஜில் இருக்கிறவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அந்த அமைப்புன்றதுனால நான் சொல்ல வரல, அவர் அவ்வளவு பேரை படிக்க வச்சிருக்காரு. தான் பாக்கெட்ல இருந்து ஒருத்தருக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு மனசு வரணுங்க. ஒரு மனுஷன் ஒரு நிறைய பேரை படிக்க வச்சு குறிப்பா வழக்கறிஞர்கள் ஆக்கியிருக்காருன்னா அதுக்கு ஒரு மனசு வேணும்ல. அந்த நன்றி கடனுக்காக அவன் நிற்பான்ல. எவ்வளவு பேரை படிக்க வச்சிருக்காங்க. சட்டம் படிக்க வச்சது மட்டும் இல்ல, நிறைய பேர் டீச்சர் ட்ரைனிங், காலேஜு யூஜி படிக்க வச்சிருக்காரு, ஸ்கூலு, நிறைய பேருக்கு ஃபீஸு. அப்போ இந்த மக்கள்லாம் கண்டிப்பாக உதவி செய்வான். பாதிக்கப்பட்ட நான் எனக்கு அடுத்த மாதம் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஆள் இல்லைன்னு அழுகுறாங்க, அடுத்த வருஷம் ஃபீஸ் கட்டுறதுக்கு யார் அண்ணா அப்படின்னு அழுகுறான். அப்போ அவர்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் நிறைய பேர் போய் நிற்பான், நிச்சயமா நிற்பான். அப்ப அப்போ தெரியும் இதோட பின்னணி என்னன்னு தெரியும்.
பின்னணி என்ன,
அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்கா வரும். அப்போ எவன் எதிராக நிற்கிறாரோ, எந்த அமைப்பு நிற்கிதோ இதுக்கு, அப்ப இவர்கள் தான் குற்றவாளிகள், அப்ப இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துருக்காங்கன்னு ஈஸியா தெரிஞ்சிடும். அப்போ நடுநிலைமையா இருக்கிற ஒரு வழக்கறிஞர் அதுக்கு பெயில் போட முடியாது. இப்போ இவங்க வருஷம் ஃபுல்லாக அப்படியே ஜெயிலே வந்துருவாங்களா? ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு பெயில் போடுவாங்க, இல்லை ஒரு அறுபது நாள் கழிச்சு பெயில் போடுவாங்க. அப்போ பெயில் போடுறதுக்கு யார் வரணும்? வெளியூர்லேருந்து வர முடியும். வந்தாலும் இங்கே போட்டுற முடியுமா?
அப்ப யாருன்னு தெரிஞ்சிடும் பின்னாடியில இருக்குது.
அப்போ பின்னாடி இருக்கிறது யாருன்னு யாரும் தெரிஞ்சிடும்ல. நிச்சயமா யாரோ ஒருத்தர், யாரோ அந்த முக்கியமான பிளேயிங் கார்ட்ஸோட முக்கியமான ஆள் யாருன்னு தெரிஞ்சிடும். அப்ப அதோட உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும். அதனால இது சதிவலைகள் பின்னப்பட்டதுதான் உண்மை. இவர் நிறைய பேருக்கு உதவி செஞ்சார். உதவி செஞ்சதுல பாதிக்கப்பட்டவர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க, அதுதான் உண்மை. நீங்க இந்த கொலையில ரொம்ப டீப்பா பாத்தீங்கன்னா எப்பவுமே கூட இருக்கிற ஆட்கள் யாருமே இல்லை. எத்தனையோ சந்தேகங்கள், எவ்வளோ கேள்வி. ஏன் துப்பாக்கி எடுத்துட்டு வரல? ஆஹ் மூணு பேர் தான் இருந்தாங்க. வேலை செஞ்சவங்களாம் தடுத்துருக்கலாம், தடுக்கல. ஏன் பயந்து ஓடிட்டான்? கத்தி பார்த்தோன்னா அவங்களாம் பயந்து ஓடிடுவாங்க, யாரு தடுப்பாங்களா வந்து? அப்போ எவ்வளோ சந்தேகங்கள் இருக்கு. இப்போ அதுக்கெல்லாம் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் விடை தேடிக்கிட்டு போகவே முடியாது. நடந்து முடிஞ்சு. உண்மை யார், பின்னாடி இருந்து பொன்னை பாலுவை இயக்குனது யார், அதுதான் இப்போ மில்லியன் டாலர் கொஸ்டின். பொன்னை பாலுவை வெட்ட சொன்னது யார்? மன்னனா அவரே வெட்ட சொன்னாரதா கூட வச்சுக்குவோம், அப்படியே வச்சுக்குவோமே. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு அவங்க சைட்லயும் சொல்ல, இவங்க சைட்லயும் சொல்ல, அவர் ஒரு காரணம் தான் இவங்க சொல்றாங்க. அப்படியே வச்சுக்கிட்டாலும் கூட
அதை தனியா அவரால் போய் பண்ணியிருக்க முடியாது.
பண்ணி இருக்க முடியவே முடியாது. வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. அப்ப போ நான் பாத்துக்கிறேன், உனக்கு பின்னாடி நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னது யார்? அதுதான் இங்க கொஸ்டின். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை தெரிஞ்சு தேடிட்டோம்னா இந்த வழக்கோட முழு விசாரணை முடிஞ்சுச்சு. அப்ப தமிழ்நாடு போலீஸ் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. நீங்க பாருங்க, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல பயங்கரமான அதிரடியான திருப்பங்கள் வரும். சொல்ல முடியாது, எது வேணாலும் நடக்கலாம், எக்ஸ்ஆர் ஒய். ஏன்னா மாநில எஸ்சி எஸ்டி கமிஷனோட சேர்மன் டெல்லியிலேருந்து வந்து என்ன சொல்லிட்டு போனார் நேற்று, அஞ்சு நாள் டைம் தரேன் போலீஸ்க்கு, எல்லாம் எனக்கு பவர் இருக்கு, நானே நடவடிக்கை எடுப்பேன்ட்டார். அப்போ அவருக்கு ஏதோ ஒன்று கிடைச்சிருக்கு, அதை பேஸ் பண்ணி தானே சொல்றாரு. இல்லைன்னா சொல்லலாம்ல, தமிழக போலீஸ் வந்து நல்ல நடவடிக்கை எடுத்திருக்கு, நல்லா விசாரிச்சுக்கிட்டு போறாங்க, இவங்களோட விசாரணை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. அப்ப என்னடான்னா இதுல என்ன புது புது விஷயங்கள் வந்துகிட்டே இருக்குது, செயின் லிங்கா போய்கிட்டே இருக்குது. ஆனா யாரோ ஒரு பெரிய சக்தி பின்னாடி இருந்து இயக்குச்சு, அது யார் அப்படிங்கிறதான் இங்க கேள்வி. அந்த கேள்விக்கான விடை தெரிஞ்சா முடிஞ்சு, armstrong கொலை வழக்கோட மொத்த பின்னணியும் முடிஞ்சிச்சு. அதுதான் இதுல உண்மை. அது சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவாங்க போலீஸ். இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டே இருக்குது, திறமையான அதிகாரிகள்லாம் விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, நிறைய விஷயம் வந்துகிட்டே இருக்குது.
அப்போ அது இதெல்லாம் விசாரிச்சு விசாரிச்சு அங்கங்க நிறுத்திட்டா கூட்டி கழிச்சு பார்த்தா உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரே விஷயம், கடைசியா ஆஹ் armstrong கொலை வழக்குல பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றேன்னா சிபிஐ என்கொயரி வைங்கன்றார். சரி வைங்க, என்ன பிரச்சனை, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார் கிளம்புனார். என்ன யாருமே சொல்லலை, எல்லாரும் கற்பனையா ஒவ்வொன்று ஏதோ பேசிக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க மேடம், யாராவது கேட்டிருக்காங்களா? இல்ல அவங்களும் சொன்னாங்களா? அப்ப செவி வழி இவங்களா ஏதாவது ஒண்ணு கற்பனையா சேர்த்து பேசிக்க வேண்டியதுதான். இப்போ இவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை சிபிஐ என்கொயரி வைங்கிறாரு. இப்போ வச்சுட்டு போங்க, என்னன்னு உண்மை தெரிஞ்சுட்டு போக போகுது. அவன் எத்தனை அதுல எத்தனை பிஜேபிக்காருக்கு பங்கு இருக்குன்னு தெரிய போகுது, இல்ல மத்தவங்களுக்கு எந்த அரசியல் கட்சிக்காரெல்லாம் தொடர்புன்னு தெரிஞ்சுட்டு போக போகுது. இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, திசை திருப்புறதுக்கான வேலை தான் அது. அண்ணாமலை பண்றது முழுக்க முழுக்க திசை திருப்புறதுக்கான.
தமிழ்நாடு போலீஸை நம்பாம சிபிஐ கேட்கறது அப்படின்றது.
ஏங்க நம்பாம என்னங்க இருக்கு? உடனடியா அன்னைக்கு எட்டு பேர் கைது பண்றாங்க, மூணு பேர் எட்டு பேர் சரண்டர் ஆகுறான், மூணு பேரை கைது பண்றாங்க, கடகடன்னு வேகமா நடவடிக்கை எடுக்குது முதலமைச்சர்.
திரும்ப இன்னைக்கு மூணு பேரு அடுத்து
உடனடியா கமிஷனர் வந்து சரியில்லைன்னு சொல்லி தான் அந்த கமிஷனர் மாத்தி ஒரு நல்ல கமிஷனரை போடுறாரு. வேகமா நடவடிக்கை எடுக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவன் வந்து வெடிகுண்டு வச்சிருந்தான், ஆயுதங்களை எங்க பறிமுதல் பண்ணியிருக்கான்னு விசாரிக்கிறாங்க. அரசாங்கம் நல்லா நடவடிக்கை எடுக்கலன்னா நீ கேட்கலாம், சிபிஐ என்கொயரி கொடுங்க, தமிழக போலீஸ் வந்து சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு. வேகமா போகுதுங்க. ரவுடிலாம் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான். அரசாங்கம் இன்னைக்கு வேகமா போய்கிட்டு இருக்கு. முதலமைச்சர் நல்ல அதிகாரிகளை இறக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல இப்ப அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அது தயவு செய்து மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாகவே வைக்கிற ஒரு பத்திரிகையாளரா, எப்பவுமே எந்த அரசாங்கமும் ஒரு அரசாங்கம் இருந்து புதுசா ஒரு அரசாங்கம் பதவியேற்றுக்கிற போது அந்த அரசாங்கத்திற்கு ஆதரவாக இருக்கிற அதிகாரிகளை மட்டும்தான் வச்சுக்கணும். இதுதான் கலைஞர் காலத்துல இருந்து பண்ணாங்க. அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, திரும்பவும் கலைஞர் முதலமைச்சர் ஆன பிறகும் சரி, தனக்கு அரசாங்கத்துக்கு லாயல்ட்டியா, நேர்மையா, விசுவாசமா இருக்கிற உங்களை தான் போலீஸ் அதிகாரிகளா வச்சுக்குவாங்க. தமிழ்நாட்டுல இப்போ அது நடக்கல. அண்ணாமலைக்கு விசுவாசமான அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அண்ணாமலைக்கு விசுவாசமா இருக்கிற எல்லா போலீஸ் அதிகாரிகளும் மாத்திட்டா சட்டம் ஒழுங்கு இங்க சூப்பரா இருக்கும். இப்
பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. நம்மளும் தொடர்ச்சியாக உரையாடுவோம் வர டெவலப்மெண்ட்ஸை ஒட்டி. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை பன்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.